Muthamil பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கல, சரிங்களா, இப்போ முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக இலவச கணித வகுப்புகள் யூடியூப் வாயிலாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இது மொத்தம் நமக்கு பதினஞ்சு டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதினஞ்சு டாப்பிக்கும் உங்களுக்கு என்னது நடத்தி கொடுப்போம், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த இதை நீங்கள் பயன்படுத்தி அப்படின்னாக்கல நம்ம ஒரு தேர்வு எழுத போகிறோம். இந்த தேர்வு எதற்காக அப்படின்னா மாணவர்களுடைய வேண்டுகோளுக்காக. சரியா? மாணவர்கள் ஏற்கனவே தேர்வுகள் எங்களுக்கு வேணும் சார், நீங்கள் தேர்வுகள் கண்டிப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தேர்வுகளை கொடுக்கறதுக்காக எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த தேர்வை நாங்கள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு முதல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? ஸோ இப்போ எண்ணியல் டாபிக் முடிஞ்சதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் இருபத்தஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்க. ஒவ்வொன்றுத்துலையும் இருபத்தஞ்சு கொஸ்டின் எழுதுவீங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தரும் என்னது இருபத்தஞ்சு கொஸ்டின் என்னது டெஸ்ட் எழுதுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னு அப்படின்னாக்கல, சரிங்களா, நாங்கள் எவ்ரிடே காலையில், சரிங்களா, காலையில் அஞ்சு மணிக்கு வீடியோ வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு அப்படின்னு அப்படின்னா இப்போ எண்ணியல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எண்ணியல் உங்களுக்கு காலையில் அஞ்சு மணிக்கு என்னது வீடியோ வந்துடும். சரிங்களா? இதுலேயே இன்னொரு பார்ட் இருக்குது அப்படின்னாக்கல அது மதியம் ஒரு மணிக்கு வரும். மதியம் ஒரு மணிக்கு உங்களுக்கு என்னது வீடியோ வரும். சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டு பார்ட் இருக்கு. இப்போ நேரம் மற்றும் வேலையில நான் ரெண்டு பகுதி நடத்துறேன் அப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோவும் மதியம் ஒரு மணிக்கு ஒரு வீடியோவும் வரும். சரிங்களா? இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு, சரிங்களா, நீங்கள் வந்து என்னது டெஸ்ட் எழுதுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த ஷெடியூலை நான் கொடுக்குறேன். இருந்தாலும் இப்போ இந்த டெஸ்ட் ஷெடியூல் எப்படி ஆரம்பிக்கிறோம், எந்த டேட்லேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எண்ணியல் அப்படின்னு அப்படின்னாக்கல இது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணோம், முடிச்சிருக்கோம். எண்ணியல் வந்து என்னது முடிச்சிட்டோம். ஸோ இந்த டெஸ்ட் எப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? மாலை ஐந்து மணிக்கு உங்களுக்கு என்னது டெஸ்ட் வந்து என்னது ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? நாங்கள் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? கொஸ்டின் வந்து குரூப்பில் சென்ட் பண்ணிடுவீங்க. நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. உங்களுக்கு ஆறு மணிக்கு வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து ஆன்சர் கீ கொடுப்போம். மாலை ஆறு மணிக்கு வந்து என்னது, ஸோ நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் டெஸ்ட் எழுதுவீங்க. ஆறு மணிக்கு உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆன்சர் கீ கொடுத்துடுவோம். நீங்கள் ஆறுலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள எங்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னா ஆறுலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள, சரிங்களா, உங்களுடைய மார்க் எவ்வளோ அப்படின்னு சென்ட் பண்ணிடுவீங்க. அதே குரூப்பில் சென்ட் பண்ணிடுவீங்க. சரிங்களா? சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில் என்ன வந்து நாங்கள் என்டர் பண்ணி வச்சிருவோம். ஸோ உதாரணத்துக்கு அப்படின்னா எண்ணியல் டாப்பிக்கில் ஒருத்தர் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு வாங்கியிருக்காரு. சரிங்களா? அவருடைய டீட்டெயில் நாங்கள் என்ன பண்ணிடுவோம், என்ட்ரி பண்ணிடுவோம். டெஸ்ட் நம்பர் ஒன்று. சரிங்களா? இந்த டெஸ்ட் வந்து இதே ஆர்டரில் தான் இருக்கும், இதில் மாற போகிறதில்ல. டெஸ்ட் வந்து என்னது, இதே ஆர்டரில் தான் நம்ம போக போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எண்ணியல், அடுத்து எல்சிஎம், அடுத்து நேரம் மற்றும் வேலை. சரிங்களா? ஸோ எண்களை பற்றி படிக்கும்போது படிச்சிருந்தா இந்த எண்ணியல் ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்சிஎம்மும் படிச்சிட்டோம் அப்படின்னா நேரம் மற்றும் வேலை ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் டெஸ்ட் ஷெடியூலில் ஒரு ஈவனாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம கொடுக்குற டெஸ்ட்டும் நீங்கள் கொடுக்குற வீடியோவும் டெஸ்ட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்களானே போதும். கண்டிப்பாக வர்ற குரூப் டூவில், சரிங்களா, வர்ற குரூப் டூவில் நம்ம என்ன பண்ணலாம், டூ மற்றும் டூ ஏல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்கிடலாங்க. எந்த கவலையும் கிடையாது. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு என்னது கண்டிப்பாக வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ அதனால இந்த டெஸ்ட் ஷெடியூல் எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, ஆரம்பிக்கிறது என்னைக்கு, மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்னது டெஸ்ட் ஆரம்பிக்குது. சார் இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து நான் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா அதுக்கும் நான் உதாரணம் சொல்கிறேன். என்ன அப்படின்னாக்கல, இப்போ நம்ம எக்ஸாம் எழுதுறது எத்தனை மணி நேரம் தான் எழுத போகிறோம், மூணு மணி நேரம் தான் எழுத போகிறோம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இதனால நாங்கள் டெஸ்ட் ஷெடியூலை எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாக்கல, மூணின் மடங்காக ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம டெஸ்ட் எத்தனை மணி நேரம் எழுத போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்னதான், மூணு மணி நேரம் நம்ம எழுதக்கூடிய டெஸ்ட் தான். அதனால இந்த டெஸ்ட் ஷெடியூலையும் நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னாக்கல, சரியா, மூன்று மணி, அதாவது மூணின் மடங்கா எழுத போகிறோம். அதாவது உதாரணத்துக்கு அப்படின்னா இப்போ மூணாம் தேதி ஆரம்பிக்குதா, அடுத்த டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் தேதி ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்த டெஸ்ட் அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்த டெஸ்ட் பன்னெண்டாம் தேதி ஆரம்பிக்கும். அடுத்த டெஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு இடைவெளியில் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு அஞ்சு இடைவெளி டேட் இருக்கும். சரிங்களா? அடுத்து ஏழு எட்டு இடைவெளி இருக்கும். அடுத்து பத்து பதினொன்று இடைவெளி டேட் இருக்கும். இந்த ரெண்டு நாளுக்குள்ள நான் உங்களுக்கு இந்த வீடியோ என்னென்ன இருக்கோ இது சம்மந்தமா அப்படின்னா அந்த ரெண்டு நாளைக்குள்ள நான் உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்க என்ன பண்ணுவீங்க, வீடியோ பார்ப்பீங்க, அடுத்த நாள் டெஸ்ட் எழுதுவீங்க. அந்த ரெண்டு நாள் நீங்க படிச்சுட்டு, சரியா, வேற மற்ற சப்ஜெக்ட் ஏதாவது இருந்தாலும் நீங்க படிச்சுட்டு, சரியா, ஆறாம் தேதி என்ன பண்ண போறீங்க, டெஸ்ட் எழுத போறீங்க. ரெண்டு நாள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு. சரிங்களா? ஏன்னா நீங்க எந்த நேரத்துல உங்களால பார்க்க முடியும்னு தெரியாது. அதனால உங்களுக்கு ரெண்டு நாள் கேப் கொடுக்குறேன். அந்த ரெண்டு நாள் படிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆறாம் தேதி டெஸ்ட் எழுதுவீங்க. சரிங்களா? இப்போ மூணாம் தேதி ஏற்கனவே இது நம்ம முடிச்சிட்டோம். அதனால நீங்க என்னது மூணாம் தேதி டெஸ்ட் எழுதுவீங்க. உங்களுக்கு இதுக்கு கேப் கொடுக்குறோம். இன்னைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கு, டைம் இருக்கு. சரிங்களா? ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி ரெண்டு நாள் டைம் இருக்கு. நீங்க மூணாம் தேதி சாயந்தரம் தான் எழுத போறீங்க. சரியா? மூணாம் தேதி எத்தனை மணிக்கு வரும் உங்களுக்கு, ஐந்து மணிக்கு என்னது கொஸ்டின் வரும். சரிங்களா? சரியா? சரி, அதுக்கு முன்னாடி நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னு அப்படின்னாக்கல, சரிங்களா, இப்போ இந்த இதே ஆர்டர் தான் நம்ம போக போறோம். சரியா? மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு, அடுத்து என்னது பதினெட்டு. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஒன்று, அடுத்து என்னது இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து இப்போ இங்க இருபத்தி நாலு, அடுத்து என்னது இருபத்தி ஏழு, அடுத்து முப்பது. சார் முப்பது முடிச்சுட்டா அடுத்து முப்பத்தி மூணு வராது இல்லையா? நமக்கு மந்த்ல முப்பத்தி மூணுன்னு வராது, முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான். ஸோ அப்போ அடுத்த டெஸ்ட் நாங்கள் எப்படி பிளான் பண்றோம் அப்படின்னா அடுத்த மாதம் மூணாம் தேதி. சரிங்களா? அடுத்த மாதம் என்னது மூணாம் தேதி. ஏன்னா மூணினோட மடங்கு தானே, அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. அடுத்து ஆறாம் தேதி, அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. சரிங்களா? அடுத்து இது ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அடுத்து ஒன்பது எட்டு, அடுத்து பன்னெண்டு எட்டு, அடுத்து இங்க அப்படின்னாக்கல பதினஞ்சு எட்டு, அடுத்து இது என்னது பதினெட்டு எட்டு. சரிங்களா? ஸோ நாம அடுத்த மாதம் என்ன பண்றோம், உங்களுக்கு எல்லாமே முடிச்சு டெஸ்ட்டும் என்னது அப்படியே கூடுதலாக என்ன பண்றோம் கொடுத்துட்றோம். சரிங்களா? ஸோ இது மூணினோட மடங்காக தான் ஞாபகம் வச்சுக்க போகிறோம். டெஸ்ட் ஷெடியூல உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. சரிங்களா? எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? மூணாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, மூணினோட மடங்காக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்? சரியா? நம்ம எழுத போகிற டெஸ்ட்டு, அதாவது எக்ஸாம் வந்து எத்தனை மணி நேரம்? மூணு மணி நேரம். அதனால இப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம். சார் இது இப்படி நான் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இலவச கணித வகுப்புகளை பார்த்துருங்க. சரிங்களா? இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இதுக்கான ஒரு அமௌண்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இதை ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு இருந்தோம். ஆனால் அந்த ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா நாலு டெஸ்ட் எழுதுவாங்க, அஞ்சாவது டெஸ்ட் விட்டுருவாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது டெஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இதனால நம்ம டெஸ்ட்டு அதுக்காக ஒரு எஃபெக்ட் எடுத்து கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அந்த எஃபெக்ட் என்ன, அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதனால ஒரு குறைந்தபட்ச அமௌண்ட்டாக அந்த டெஸ்ட்டுக்கானது இல்லை, சரியா, அந்த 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 கொடுத்த அமௌண்ட்டுக்காச்சும் நீங்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். சரியா? இதோடைய ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூறுரூபா. சரிங்களா? இதோட ஃபீஸ் எவ்வளோ? நூறுரூபா. ஸோ இத்தனை டெஸ்ட்டுக்கும் சேர்ந்து இது இல்லாமல் நம்ம திருப்புதல் தேர்வும் வைப்போம். சரிங்களா? ரிவிஷன் டெஸ்ட்டும் வைப்போம். ஒரு நாலு டாபிக் சேர்ந்து அஞ்சு டாபிக் சேர்ந்து அதில் ஒரு டெஸ்ட் வைப்போம். ஃபுல் டெஸ்ட்டும் எல்லாம் சேர்ந்தும் ஒரு டெஸ்ட் வைப்போம். சரிங்களா? அது நாம பின்னாடி சொல்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ரிவிஷன் டெஸ்ட் கொடுப்போம். அது நான் ஸ்பெஷலாக கொடுத்துக்கலாம். சரியா? அது முடிச்சு அது இது முடிச்சுட்டு அப்புறம் நம்ம என்னது அது பார்த்துக்கலாம். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபீஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். சரியா? அதோட ஃபீஸ் வந்து எவ்வளோ? நூறுரூபா. சரியா? இந்த நூறுரூபாவை நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா கூகுள் பே மூலமாக செய்ய போறீங்க. சரிங்களா? கூகுள் பே நம்பர் சார், நீங்கள் வேற ஏதாவது டவுட் இதை தவிர வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் இதே நம்பருக்கு கொடுக்கலாம். சரியா? கூகுள் பேவிலும் இதே அமௌண்ட்டுக்கு என்னது பே பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா nine five four three four three eight seven one five. சரிங்களா? Nine five four three four three eight seven one five. சரியா? இந்த நம்பருக்கு கூகுள் பே பண்ணிட்டு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே WhatsApp நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. இதே WhatsApp நம்பருக்கு என்ன பண்ணுங்க, அனுப்பிச்சிருங்க. நான் உங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா உங்களை லிஸ்ட்ல என்ன பண்ணுவோம், குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். சரியா? டெஸ்ட் பேட்ச்ல என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணிடுவோம். அப்பதான் நாங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை எப்படி மானிட்டர் பண்றது அப்படின்றது எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இருக்கிற ஏற்கனவே இருக்கிற குரூப்ல நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கல அவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு டெஸ்ட் எழுதுவாங்க, அஞ்சாவது டெஸ்ட் என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. அதனால அந்த டெஸ்ட் கொடுத்தோம் எங்க எங்க நாங்கள் கொடுத்துருவோம். ஆனால் அது உங்களுக்கு என்னது படிச்சு என்னது வேஸ்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோ எஃபெக்ட் எடுத்து நம்ம கொஸ்டின் எடுத்து கிளாஸ் நடத்தி எல்லாமே கொடுத்து என்னது வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த ஒரே ஒரு காரணம் தான். ஸோ இது ஃபீஸ் வாங்கணும்னு எங்களுக்கு இது இல்லை, ஆனால் அந்த டெஸ்ட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுதான் ஒரே ஒரு எங்களுக்கு கோரிக்கை. ஸோ அதனால தான் இது என்னது குறைந்தபட்சம் என்னது நூறுரூபா வச்சுருக்கோம். சரியா? ஸோ யார் யார் டெஸ்ட் எழுதுறாங்க, யார் உண்மையிலே படிக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியணும். அதுக்காக மட்டும்தான் என்னது இந்த நூறுரூபா. ஸோ இதே நம்பருக்கு தான் மறுபடியும் சொல்கிறேன், nine five four three four three eight seven one five. சரிங்களா? ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சுக்கு வாங்க வேண்டியது எங்களுடைய முழுமையான பொறுப்பு. அனைத்து வீடியோக்களும் தரப்படும். அந்த வீடியோ அந்த நான் இடையில இரண்டு நாள் நம்ம கேப் இருக்குது, அதனால கண்டிப்பாக அந்த வீடியோவெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னது முடிச்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? உங்களுக்கு என்னது படிக்க வேண்டியது, டெஸ்ட் எழுத வேண்டியது. சரிங்களா? படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க. சரியா? வீடியோ பார்க்குறீங்க, எழுது, டெஸ்ட் எழுதுறீங்களா? சரிதான், இதான் உங்களுடைய வேலை. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த டெஸ்ட் ஷெட்யூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு மார்க் என்னது உறுதியானது, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரியா? உங்களுக்கு நூறு சதவீதம் அது வந்து மதிப்பு மிக்கதாக இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எப்போதும் எங்களோடு இணைந்திருங்கள், உங்களுக்கான தகவல் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இதுக்கான ஷெட்யூல் மறுபடியும் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த வீடியோ கொடுக்கும்போது என்னது டிஸ்கிரிப்ஷனில் என்ன பண்ணுறேன் தரேன், நீங்கள் போய் அந்த என்னது ஷெட்யூலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் உங்களால் என்ன பண்ணலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். மூணாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, எப்படி மூணினோட மடங்கு. ஏன் மூணு மணி நேரம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம் எழுத போகிறோம். சரிங்களா? ஸோ ஸோ எங்களோடு இணைந்திருங்கள். நீங்கள் இப்போ இந்த வீடியோ வந்ததுலேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபீஸ் வந்து பே பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரியா? அதில் கூகுள் பேயோட நம்பர் சொல்கிறேன், இது கூகுள் பே தான், nine five four three four three eight seven one five. சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு WhatsApp பண்ணிடுங்க. சரிங்களா? இதே நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், WhatsApp பண்ணிடுங்க. உங்களுக்கான தே தேர்வு வந்து வருகிற மூணாம் தேதி முதல் என்னது ஆரம்பிக்கிறது. சரிங்களா? ஸோ எப்போதும் த முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம என்னது மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்குறோம்.